எங்கள் தினசரி அப்பம். நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் கொம்பை உயர்த்துவார். தேவனுடைய தயவினால் கொம்பு உயரும் என்று சொல்லப்பட்டது போல உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய தயவு இறங்கி வரும். அப்பொழுது குன்றி போன குறுகி போன உங்கள் கொம்பு எழும்பும், உயரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் ஒரு வெற்றி வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்கள் கொம்பை மகிமையாய் உயர்த்தப் போகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவார். புது எண்ணெயின் அபிஷேகம் உங்கள் மேல் பொழிந்தருளப்படும். அப்பொழுது உங்கள் விரோதிகளின் தோல்விகளை உங்கள் கண்கள் காணும். உங்கள் கொடிய எதிரிகள் முறியடிக்கப்படுவதை உங்கள் செவிகள் கேட்கும். விசுவாசியுங்கள், உங்கள் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமேன்.